பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, யாரையாவது உங்களுக்கு நேர் வழியில செலுத்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலோ, இல்லை நீங்களே நேர் வழியில இருக்கணும், நான் இந்த இந்த கெட்ட பழக்கத்தெல்லாம் விடணும், தீன்ல ரொம்ப சிறந்தவங்களா இருக்கணும், இபாதத்துல வந்து ரொம்ப உறுதியானவர்களாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும், உலக விஷயத்திலையும் நம்ம நேர்வழி பெறுவதற்காகவும், குணத்திலையும் நம்ம நேர்வழி பெறுவதற்காகவும், தீன் விஷயத்திலையும் நம்ம நேர்வழி பெறுவதற்காகவும், நமக்காகவோ இல்லை மற்றவர்களுக்காகவோ நம்ம இதை ஓதுனா அவர்கள் நேர்வழி பெறுவாங்க. இதை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்துல வந்து துவா கேட்டுக்கொள்ளுங்க. உங்க மேல நீங்க ஊதிக்கொள்ளுங்க. அது இல்லாம மற்றவங்களுக்கு நீங்க துவா கேட்டாலும் போதும். அப்படி இல்லாட்டினா நீங்க ஓதி தண்ணீர்ல ஊதியும் கொடுக்கலாம். அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷல். சும்மா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சு அந்த தண்ணியில வந்து ஊதி கொடுக்கலாம், ஓதி விட்டு. அதே மாதிரி நீங்க வந்து பாட்டிலில் கூட ஓதி ஊதி வச்சுட்டு அதைவே நீங்க வந்து குடிக்க கொடுக்கலாம் அவர்களுக்கு. அவர்கள் நிச்சயமாக எல்லா வித கெட்ட பழக்கங்களும் நீங்கி நேரான வழியிலையும் தீன்ல சிறந்தவர்களாகவும் உலக விஷயத்திலையும் வந்து ஒழுக்கமானவர்களாகவும் வருவாங்க. நேர்வழிக்காகவே பிரத்யேகமாக ஓதக்கூடிய வாஜிஃபா தான் இது மூணும். இதுல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மூன்று வாஜிஃபா பார்க்க போறோம். ஒரு சூறா வரும், அதே மாதிரி குர்ஆன்ல வரக்கூடிய இரண்டு வசனங்களை பார்க்க போறோம். அதை எப்படி ஓதணும்னு பாத்தீங்கன்னா, சூறாவை மூன்று முறை ஓதணும். அந்த ரெண்டு வசனத்துல ஒரு வசனத்தை வந்து பதினேழு முறை ஓத வேண்டும். ஒரு வசனத்தை வந்து ஏழு முறை ஓதினால் போதும். இப்ப நம்ம அது என்னென்னு ஒண்ணு ஒண்ணா சொல்லி அதனுடைய அர்த்தம் சொல்லி நம்ம கையோடு அதை ஓதி கொண்டு போகலாம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த அமலை செஞ்சிடலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, குர்ஆன்ல வரக்கூடிய முப்பத்தி ஏழாவது சூறால வரக்கூடிய நூத்தி பதினெட்டாவது வசனமாக வஹதைனா ஹுமஸ் சிராத்தும் முஸ்தகீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவ்விருவரையும் நேரான வழியில் நாம் செலுத்தினோம்னு சொல்லி அல்லாஹ் இறக்கியுள்ள ஒரு வசனத்தை நம்ம வந்து ஓதிக்கொள்ள வேண்டும் பதினேழு முறை. இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹும் நேர்வழி கொடுத்ததை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நம்மளையும் அல்லாஹும் நேர்வழியில செலுத்துவான். அது நமக்கா இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தினருக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக ஓதினாலும் அவர்களை அல்லாஹும் நமக்கு நேர்வழியில செலுத்தி கொடுப்பான். இதை நீங்க முதல்ல பதினேழு முறை ஓதிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த சூறாவை பார்க்கலாம். வாங்க ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். வ ஹதைனா ஹும சிராத்தல் முஸ்தகீம். வ ஹதைனா ஹும சிராத்தல் முஸ்தகீம். வ ஹதைனா ஹும சிராத்தல் முஸ்தகீம். வ ஹதைனா ஹுமல் சிராத்தல் முஸ்தகீம். வ ஹதைனா ஹும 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 சிராத்தல் முஸ்தகீம். இப்போ இதை ஓதுன கையோட அல்ஹம் சூராவை ஓதிக்கொள்ளுங்க. எல்லாருக்குமே அல்ஹம் சூரா தெரியும்.
அந்த சூறாவே பார்த்தீங்கன்னா நேர்வழிக்காகவே உண்டான ஒரு சூறான்னு சொல்லலாம். அல்லாஹ்விடத்துல நம்ம அதில் நேர்வழியை கொடு, உன்னுடைய கோபத்துக்கு ஆளானாங்களே அவங்களுடைய வழியை எங்களுக்கு கொடுத்துறாதேன்னு சொல்லிட்டு நம்ம பர்டிகுலராக அந்த ஒரு துவாவை அந்த சூறால அல்லாஹ் வச்சிருக்கான். குர்ஆனுடைய முதல் சூறாவாக இருக்கு. இதை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுக்கிறான், எல்லா வித தீங்கிலிருந்தும் அவர்களை காப்பாற்றுகிறான், துவாக்கள் அனைத்தையும் கபுல் செய்கிறான். இப்போ இந்த சூறாவை கையோட மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா தான், சின்ன சூறா தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். கடைசியா மூணாவது தடவை ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதிக்கோங்க. சூரா பதினொன்னுல ஐம்பத்தி ஆறாவது வசனங்களாக வருது. யார் வந்து வழி தவறி நடந்தாலும் அவர்களை நேர் வழிப்படுத்துவதற்காக இதை ஓதுவது ரொம்ப சிறந்தது. இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பிக்கும் மாமின் தாபத்தின் இல்லாஹுவ. இதனுடைய அர்த்தம் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நிச்சயமாக நான் என்னுடைய ரப்பும் உங்களுடைய ரப்புமாகிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். எந்த உயிர் பிராணியும் அதனுடைய முன் நெற்றி முடியும் அவன் பிடித்தே அன்றி பூமியில் வாழ்வது இல்லை. நிச்சயமாக என்னுடைய ரப்பு நேரான வழியில் இருக்கிறான். இதனுடைய அர்த்தமே என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையுமே வந்து அல்லாஹுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவங்களுடைய முன் நெற்றி முடி அவனுடைய கையில தான் இருக்குது. அவன் தான் வந்து எனக்கு உனக்கு எல்லாருக்குமே ரப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அவன் தான் நம்ம அனைவருக்குமே ரப்பு, அவன் மீது தான் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், அவன் நேரான வழியில இருக்கிறான், நேரான வழியில செலுத்துறான் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை இப்போது ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வரப்பிக்கும் மாமின் தாபத்தின் இல்லாஹுவ ஆஹிதுன் பினாசியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வரப்பிக்கும் மா மின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதும் பினாசியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வரப்பிக்கும் மா மின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதும் பினாஷியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வரப்பிக்கும் மா மின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதும் பினாஷியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வரப்பிக்கும் மா மின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதுன் பினாஷியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வரப்பிக்கும் மா மின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதும் பினாஷியதிஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்க வளமையாக ஓதி தண்ணீர்ல ஊதி கூட நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை உங்களுக்காகவாக இருந்தாலும் சரி, இதை ஓதி ஊதி கொள்ளுங்க. நீங்க துவா செய்துவாங்க. நிச்சயமாக நேரான வழியில நம்ம இருக்கிறது அப்படிங்கிறது கூட அல்லாஹுடைய ஒரு நிஹ்மத்து தான். அதுவும் அவன் நாடுகக்கூடியவர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். அவன் நாடாம நம்ம நல்லவர்களாக இருக்க முடியாது. நாம விருப்பப்பட்டா மட்டும் நம்ம நன்மை செய்து விட முடியாது. அதனால அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி நீங்க அந்த காரியத்தை அவரிடத்துல ஒப்படைங்க. உங்களுக்கு நேரான வழியை காட்டுவான். அதற்கான முயற்சியும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு எடுங்க. நாம வந்து கெட்ட பழக்கத்தை விடணும்னு துவா செஞ்சா மட்டும் பத்தாது, அதுக்காக நம்ம முயற்சி செய்யணும். முயற்சியே செய்யாம நான் வந்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், ஆனா தானா திருந்தணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நடக்கக்கூடிய காரியம் இல்லை. அதனால அதற்கான முயற்சியும் நம்ம செய்யணும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அதற்காக இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக போட்டிருக்கோம். அதையெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்து ஓதிவாங்க தினமும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.